Tiruvannamalai தீப திருவிழா நிறைவடைந்ததை ஒட்டி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது உள்ள அண்ணாமலையார் பாதத்தில் பிராயச்சித்த பூஜை நடைபெற்றது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவில் கோவில் கருவறையின் முன்பு பரணி தீபமும், அதனைத் தொடர்ந்து கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலை மீது மாலை ஆறு மணி அளவில் மகா தீபமும் ஏற்றப்பட்டது. மலை உச்சியில் பதிமூன்றாம் தேதி ஏற்றப்பட்ட மகா தீபமானது ஜோதி வடிவில் பதினோரு நாட்கள் அண்ணாமலையார் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மகா தீபம் நிறைவு பெற்றவுடன் இருபத்தி நான்காம் தேதி அன்று மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்ட தீப கொப்பரை கோவில் ஊழியர்களால் மலையில் இருந்து இறக்கப்பட்டு கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொப்பரைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்றது. இதில் இருந்து எடுக்கப்படும் தீப மையானது பல்வேறு மூலிகைகள் சேர்த்து பிரசாதமாக கோவில் சார்பில் உருவாக்கப்பட்டு வருகிற ஆருத்ரா தரிசனத்தன்று சிவகாமி சமேத நடராஜருக்கு சாத்தப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் மலையை சிவனாக வணங்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவார்கள். இதுபோன்ற புனிதமான மலை மீது கோவில் ஊழியர்கள் பக்தர்கள் என மலை மீது ஏறி தீபம் ஏற்றி வழிபடுவதால் இதற்கான பிராயச்சித்தம் செய்யும் வகையில் இன்று அண்ணாமலையார் கோவிலில் உள்ள கருவறையில் புனித நீருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கோவில் ஊழியர்களால் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபமலையின் மீது உள்ள அண்ணாமலையார் பாதத்திற்கும் கொப்பரை வைக்கப்பட்ட இடத்திற்கும் மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மலை உச்சியில் சிவலிங்க வடிவம் செய்து அதற்கு சிறப்பு பூஜைகளும் விமர்சையாக நகரி வாத்தியம் முழங்க நடைபெற்றது. அதனையடுத்து திருக்கோவிலில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட புனித நீர் அண்ணாமலையார் பாதத்தில் ஊற்றி சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்று பிராயச்சித்த பூஜையுடன் தீப திருவிழா முற்றிலும் நிறைவு பெற்றது.